அன்னையாய் அருளமுதாய் நல்லாசானாய் கனியமுதாய் விண்ணவர்க்கரசியாய் மண்ணில் உயிர்க்கெல்லாம் மாதாவாய் மாசில்லா கன்னியாய் கர்த்தனை ஈன்ற தவமே தவத்தின் உருபயனே என் தாயான அம்மா, தாயான அம்மா. இறையேசுவில் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, ஆரோக்கிய அன்னையின் அற்புத கெபியில் அன்னையினுடைய பிறந்த நாளை சீரும் சிறப்புமாக விழா கோலத்தோடு கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய பங்கு தந்தை அவர்களுக்கும் மனமார்ந்த திருவிழா நல்வாழ்த்துக்களை கரங்களை தட்டி உரித்தாக்கி கொள்கிறேன். அன்னை மரியாளுடைய பெயர் தாங்கி இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நாம விழா நல்வாழ்த்துக்கள். எனவே மீண்டும் ஒரு முறை அன்னைக்கு மகிமை சேர்ப்போம். அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாள் இந்த உலகத்தில் பிறப்பதற்கு கடவுள் ஆழமான அர்த்தமான திட்டத்தை ஒன்றை தீட்டு வை தீட்டி வைத்திருந்தார். ஒவ்வொரு மனித பிறப்பிற்கும் ஏதாவது ஒரு திட்டம் கடவுளால் கொடுக்கப்படுகிறது. குடும்பங்களின் வழிகாட்டியாக அன்னை மரியாள் இருக்கிறார் என்கின்ற மைய சிந்தனையில் இன்றைய நாளில் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு ஊரில் ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசன் தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். சரின்னு சுயவரத்திற்கு ஏற்பாடு செய்தான். பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டிற்கு ஓலைச்சுவடி அனுப்பி, என் மகளை திருமணம் செய்து கொள்ள வாருங்கள், ஒரு முக்கியமான ஒரு போட்டி இருக்குது, அந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்க்கே என் மகளும் நாடும் என்று சொல்லி ஓலைச்சுவடி அனுப்பி வைத்தான். சுயம்வரம் என்ற உடனே எல்லா இளவரசர்களும் வந்தாங்க. நிறைய கூட்டம் கூடிச்சு. போட்டிகளை பார்ப்பதற்கு பார்வையாளர்கள் நிறைய பேர் கூடி வந்தாங்க. அரசன்ட்ட கேட்டாங்க, என்ன போட்டி, ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம் நாங்கள். அரசன் சொன்னா, வேற ஒரு போட்டியும் இல்லை, சாதாரண ஒரு போட்டி தான், நீச்சல் போட்டி அப்படின்னு சொல்லிட்டான். நீச்சல் போட்டியா? இதெல்லாம் ஒரு சாமானியனுக்கு தெரியுமே, சாதாரண குடியானவன் கூட நீச்சல் போட்டியில ஜெயிச்சு உன்னுடைய மகளை திருமணம் செய்து கொண்டு போயிடுவான். இது ஒரு விஷயமா? இதெல்லாம் ஒரு போட்டியா? ஒரு காளமாட்டை அடக்க சொன்னா அது ஒரு போட்டி, ஒரு இளவட்ட கல்லை தூக்க சொன்னா அது ஒரு போட்டி, ஒரு வில் வித்தையில ஒரு சா ஒரு சா ஒரு சாதனை பண்ணணும் அப்படின்னா அது ஒரு போட்டி, சும்மா நீச்சல் போட்டியெல்லாம் ஒரு போட்டியா அப்படின்னு சொல்லி இளவரசர்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு நக்கலாக போச்சு. அப்போ அரசன் சொன்னான், இல்லை இல்லை நீச்சல் போட்டி தான். உடனே எல்லாரும் நினைச்சாங்க, சரி எங்கேருந்து எங்கே வரைக்கும் நீந்தணும் சொல்லுங்க, நாங்கள் ரெடியாக இருக்கோம். உடனே அரசன் அரண்மனைக்கு வெளியே கூட்டிகிட்டு வந்தான். வெளியில் கூட்டிகிட்டு வந்து பெரிய அரண்மனையை சுற்றி இருக்கக்கூடிய அகழியை காட்டினான். அகழின்னா தெரியுமா உங்களுக்கு? அரண்மனையை சுற்றி பெரிய ஆழமான அகலமான ஒரு குழி இருக்கும். அந்த குழிக்குள்ள நிறைய தண்ணீர் நிரப்பி அந்த தண்ணிக்குள்ள முதலைங்களை விட்டுருப்பாங்க. எதிரி படையினர் உள்ள அரண்மனைக்குள்ள வரக்கூடாதுங்கிறதுக்காக பெரிய ஒரு கதவு செஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த கதவை பாலம் மாதிரி அந்த குழிக்கு மத்தியில போடுவாங்க. அர அரசரும் அரசினரும் அங்க இருக்க அந்த பலகை வழியாத்தான் வெளியில போவாங்க, உள்ள வருவாங்க. இப்போ அந்த டோரை பூட்டிட்டார், அந்த கதவை பூட்டிட்டார் அரசன். இந்த அகழிக்குள்ள குதிச்சு முதலைகளை தாண்டி மேலே வருபவனுக்கு என் மகளும் நாடும். இப்போ எல்லாருக்கும் ஒரே அல்லு விட்டு போச்சு. யாரா உயிரை பணைய வச்சு உள்ள குதிக்க, நம்ம அவ்வளவுதான் என்று சொல்லி பயந்து போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு இளவரசன் எதை பற்றி யோசிக்காம தடால்னு உள்ள குதிச்சான். நீந்த ஆரம்பிச்சான். முதலைகள் கடித்தன. எல்லா கடியும் வாங்கி எல்லாவற்றையும் ஏமாற்றி எல்லாவற்றையும் அடித்து துவைத்து அங்கிருந்து இரத்த காயத்தோட அடுத்த கர கரைக்கு மேலே ஏறிட்டான். அரசன் ஓடோடி வந்து அவனை கட்டி அணைச்சு சொன்னான், ஆஹா நீதான்ப்பா இளவரசன், நீ தான் உண்மையான வீரன், உனக்கு தான் என் நாடும் மகளும், உன்ன மாதிரி ஒரு ஆள் உண்டான்னு எல்லாரும் சேர்ந்து அவனை பாராட்டுறாங்க. எதிரியே எதிர்பக்கமாக இருக்கக்கூடிய இளவரசர்களும் ஆஹா உன்ன மாதிரியான ஒரு தைரியசாலி யார் உண்டு, படக்குன்னு யோசிக்காம குதிச்சிட்டேப்பா அப்படின்னு எல்லாரும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அவன் ரத்த காயத்தோடு நின்று சொன்னான், அதெல்லாம் சரிதான், எவன்டா என்னை தள்ளி விட்டது அப்படின்னு கேட்டான். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பெரும்பாலும் நம்முடைய வாழ்க்கை ஒரு தள்ளிவிடப்பட்ட வாழ்க்கையாக தென்படுகிறது. இந்த வாழ்க்கை உனக்கு பிடித்திருக்கிறதா? இந்த வாழ்க்கையில் நீ பிடித்தமான வாழ்வைத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா என்கின்ற கேள்வியை கேட்டு பார்த்தோம் என்றால் மிகப்பெரிய ஒரு ஒரு கேள்வியாக நிற்கிறது, பதில் தெரியாத கேள்வியாக நிற்கிறது. பெரும்பாலும் நம்முடைய வாழ்க்கையை சலிப்போடு இழுத்து கொண்டு போகிறோம். ஏதோ வாழ்ற, எப்படிப்பா இருக்கிற, வாழ்க்கை எப்படி போகுது, ஏதோ போகுது சாமி போகுது. பல சமயங்களில் நம்முடைய குடும்பங்களில் குடும்பங்களில் வழிகாட்டிகளாக இருக்கக்கூடிய நாமே குடும்பத்தில் தள்ளிவிடப்பட்டவர்களைப் போல வாழ்க்கை இழுத்து கொண்டு போகிறோம்.
நான் நினைச்ச கணவர் எனக்கு கிடைக்கல, கிடைச்ச கணவர் தான் கிடைச்சாரு. நான் நினைச்ச மனைவி எனக்கு அமையல, கிடைச்ச மனைவி தான் கிடைச்சா. நான் நினைச்ச மகனோ மகளோ பிறக்கல, கிடைச்ச மகன் தான் மகள் தான் பிறந்தா. அதனால கிடைச்ச வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கேன் என்கின்ற ஒரு ஒரு சலிப்பான போக்கு நம்முடைய வாழ்க்கையில வருது. ஆனாலும் கூட இந்த வாழ்க்கையில், இந்த போராட்டமான வாழ்க்கையில், இந்த தள்ளிவிடப்பட்ட வாழ்க்கையில் ஏகப்பட்ட முதலைங்க நம்மளை கவ்வுறதுக்கு வருது. அத்தனை முதலைகள் நிறைய இருக்குது. கடன் பிரச்சனைன்னு ஒரு முதலை வருது, நோயின்னு ஒரு முதலை வருது, வட்டின்னு ஒரு முதலை வருது. எல்லா முதலைகளையும் நாம ஜெயிச்சு இரத்த காயத்தோடு மேல விசுவாசத்தோடு வருகின்ற பொழுது அன்னை மரியாள் அங்கு நிற்பார், அரவணைப்பார். உன்னோடு நான் இருக்கிறேன், உனக்கு வழிகாட்ட நான் இருக்கிறேன், குடும்பத்திற்கு நல் வழிகாட்ட நான் இருக்கிறேன் என்று சொல்லி கலங்கரை தீபமாக அன்னை மரியாள் நம்மத்தியில் இருக்கிறார். எனவே அன்னை மரியாளுக்கு கரங்களை தட்டி தாயே வாழ்க, மரியே வாழ்க. எல்லோரும் கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், மரியே வாழ்க, மரியே வாழ்க. அன்புக்குரியவர்களே, பெரும்பாலும் குடும்பத்துல குடும்பத்துல வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர்கள் பெற்றோர்கள் தான். அம்மாவும் அப்பாவும் தான் இருப்பாங்க. நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலான்னு ஆசைப்படுறேன். புனிதர்கள் புனிதர்கள் நமக்கு வேணுமா வேண்டாமா? வேண்டாமா? அன்னை மரியாள் நமக்கு வேணுமா வேண்டாமா? அன்னை மரியாளுடைய பரிந்துரை நமக்கு வேணுமா வேண்டாமா? ஏன் வேணும்? எதுக்கு வேணும்? கடவுள் என்னுடைய அப்பா, நான் பிள்ளை. நான் கடவுள்கிட்ட கேட்கறதுக்கு கடவுள் எனக்கு இருக்குன்னா இருக்குன்னு சொல்ல போறாரு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போறாரு. இதுக்கு இடையில எதுக்கு பரிந்துரைப்பதற்கு இன்னொரு நபர், எதுக்கு பரிந்துரைப்பதற்கு சிபாரிசு பண்றதுக்கு இன்னொரு நபர், எங்க அப்பாட்ட நான் கேட்கறதுக்கு இன்னொரு ஆளுடைய உதவி தேவையா? இப்ப சொல்லுங்க, அன்னை மரியாளுடைய பரிந்துரை வேணுமா வேண்டாமா? வேணும்னு சொல்றவங்களாம் கை தூக்குங்க. என்னங்க இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் அன்னை மரியாளுடைய பரிந்துரை வேணும்னு சொல்றீங்களே. அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாள் நமக்கு எல்லோருக்கும் பரிந்துரைக்கும் நல் வழிகாட்டியாக இருக்கிறார். ஒரு குடும்பத்தை எடுத்துக்கிடுவோம். ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு மகன், சரிதானா? அப்பா அம்மாட்ட நம்ம ஏதாவது வேணும்னா முதல்ல நேரடியாக அப்பாட்ட போய் கேட்டுருவோமா? அப்பாட்ட கேட்ட உடனே கிடைச்சிருமா? பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும்.
என்ன கேட்டாலும் கிடைக்கும். எப்போ எனக்கு ஒரு செல்ஃபோன் வாங்கி கொடுங்க, உனக்கு தான் செல்லம் எல்லாம், இந்தா உடனே செல்ஃபோன் வந்துடும். ஆனால் மகன் கேட்டாம்னா கிருன்னு பார்ப்பாரு, ஓடிரு, உனக்கு செல்ஃபோன் ஓடல, விரட்டிடுவார். ஒரு அப்பா ஒரு மகன், ஒரு அப்பா அம்மா ஒரு மகன். அந்த மகனுக்கு சைக்கிள் வேணும்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல நேராக போய் அப்பாட்ட போய் அப்பா சைக்கிள் வேணும்னு தைரியமாக கேட்டுருவானா? நடக்காது. முதல்ல அவன் யார்கிட்ட போய் கேட்பான்? அம்மாட்ட போய் கேட்பான். எம்மா எம்மா சைக்கிள் வேணும், எம்மா சைக்கிள் வேணும், எப்படியாவது அப்பாட்ட பேசி வாங்கித்தாம்மா, எம்மா எப்படியாவது. அம்மாவுடைய முந்தானையை பிடிச்சிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ரெண்டு நாள் அவன் தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பான். சரிடா விடுறா, உங்க அப்பா எப்போ வராருன்னு பார்த்து கரெக்டான நேரமாக பார்த்து நான் கேட்குறேன். அந்த கரெக்டான நேரம் எதுங்க? கரெக்டான நேரம் எது? எது சரியான நேரம் எது? எது? ஆ, நிறைய வீட்டில் நடந்திருக்கு போல, நிறைய வீட்டில் நடந்திருக்குதுன்னா. ஆமாம், சாப்பாடு நேரம். அவர் வேலைக்கு போயிட்டு ரொம்ப சோர்ந்து போய் வந்து சோத்துல குழம்ப ஊற்றி நல்லா குழச்சி வாய்க்கிட்ட கொண்டு போகும்போது அம்மா கை நின்றும். என்ன, எதுக்கு இந்த இழுவை? ஒன்றும் இல்லைங்க, பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பெறுவான், அவன் அவன் மகனுக்கு பெருசா சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்கான். ஆனா சரி அதுக்கு என்ன செய்யணுங்கிற? ஒன்றும் இல்லை, நீங்க சாப்பிடுங்க. அவர் சாப்பிடுவாரு? சாப்பிட மாட்டார். கை கிட்ட போன சாப்பாடு அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கும். சரின்னு ரெண்டு வாய் உள்ள போகும். என் தம்பி என்ன பெறுவான், அவன் அவன் மகனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்கான். ஏ சரிம்மா, இப்போ என்ன பண்ணணுங்கிற, அதுக்கு என்ன செய்யணுங்கிற? ஒத்த பிள்ளைய பெற்று வச்சிருக்கோம், அவன் ஒரு சைக்கிள் வாங்கி கேட்குறான். இந்த ரெண்டு பயல்கள்ட்டையும் ஒரு ரவுண்டு குடுறா, ஒரு ரவுண்டு குடுறான்னு பின்னாடி லொங்கு லொங்குன்னு ஓடுதான். அதை பார்க்கும்போது என் நெஞ்சே வெடிக்கிற. அவ்வளோதான், அழுதுருவாங்க. அம்மா அழுதுருவாங்க. அழுது அப்பாவால் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அப்பா என்ன செய்வார்? அவனை எங்க உடனே அவன் அங்கேருந்து வருவான், கதவு கிட்ட நெளிஞ்சுக்கிட்டே நிற்பான். என்னடா வேணும்? அப்பா சைக்கிள். இங்கேருந்து தண்ணி செம்பு பறக்கும், டமார்னு எரிஞ்சிருவாரு. சைக்கிள் வேணுமா? சைக்கிள். நீ எடுத்துருக்கிற மார்க்கு சைக்கிள் ஒரு காடு போல விரட்டி விட்டுருவார். அப்போ அவன் ஒரு ஒரு போராட்டத்தை கையில் எடுப்பான். என்ன போராட்டம்? என்ன போராட்டம் கையில் எடுப்பான்? சாப்பிட மாட்டேன். வீட்டில் நிறைய நடந்திருக்குங்களே, இங்கிட்ட இருந்து சத்தம் கேட்குது, சாப்பிட மாட்டேன் அப்படின்னு ஒரு போராட்டத்தை கையில் எடுப்பான். அன்புக்குரியவர்களே, நாமும் அப்படித்தான். கடவுள்கிட்ட கேட்கிறோம், கேட்ட வரம் கிடைக்கல, நம்ம வேண்டிய வரம் வரல, நம்ம என்ன செய்யறோம்? ஒருத்தல் முயற்சி என்கின்ற நோன்பு என்கின்ற ஒரு பிடிவாத ஜெபத்தை கையில் எடுக்கிறோம். பல சமயங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில இந்த ஒருத்தல் முயற்சிகளை கூட எள்ளி நகையாடக்கூடிய சூழ்நிலை காணப்படுது. ஆ, தவக்காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஒரு சிலர் காவி வேஷ்டி சட்டை காவி சேலை கட்டிக்கிட்டு அவங்க கோயிலுக்கு போவாங்க வருவாங்க. அதை பார்க்கும்போது மற்றவங்க சிரிப்பாங்க, ஏ இது என்னப்பா அன்புக்குரியவர்களை, அதை ஏளனம் செய்யக்கூடாது. அதில் ஆழமான அர்த்தம் இருக்கிறது. இந்த பையன் எப்படி எனக்கு சைக்கிள் கிடைக்கிற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன்னு உண்ணா நோன்பு இருக்கிறானோ, அதை போல கடவுள்கிட்ட நான் கேட்டது கிடைக்க வேண்டும் என்றால் நான் என்னை ஒருத்து கொள்ளுகிறேன். என்னுடைய உடலுக்கு அழகு தரக்கூடியது இந்த முடி. இந்த முடியை காணிக்கையாக கொடுத்து என்னுடைய அழகை, என்னுடைய ஒட்டுமொத்த உடலை, ஆணவத்தை, அகங்காரத்தை எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். சரணாகதி ஆவதுதான் அதனுடைய முழு முதல் அர்த்தம். எனவே இங்கிருந்து நாம பாத யாத்திரையாக வேளாங்கண்ணிக்கு செல்லுகிறோம், காமநாயக்கம்பட்டிக்கு செல்லுகிறோம், தென்காசி மிக்கேல் அதிதூதர் திருத்தலத்துக்கு போறோம், புளியம்பட்டி அந்தோனியார் திருத்தலத்துக்கு போறோம். அது எல்லாமே என்னது? ஒரு ஒருத்தல் முயற்சி, ஒரு விடாப்பிடியான ஒரு ஜெபம். அந்த பையன் சைக்கிள் கிடைக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன், சாப்பிட மாட்டேன்னு உண்ணா நோன்பு இருப்பதை போல நாமும் உண்ணா நோன்பு இருக்கிறோம். அதை ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். சீடர்கள்லாம் போறாங்க, சீடர்கள்லாம் போறாங்க, ஒரு பேயை விரட்ட முடியல. இயேசு வந்து இன்னுமா உங்களுக்கு நம்பிக்கை வரலன்னு சீடர்கள்ட்ட திட்டிட்டு என்ன சொல்லி அவர்களை அந்த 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 பேயை விரட்டிட்டு வருவார். இப்போ சீடர்கள் சொல்லுவாங்க, எங்களால் மட்டும் ஏன் முடியல? இவ்வகை பேய்கள் இறை வேண்டலினாலும் நோன்பினாலும் அன்றி அதை வெளியேற்ற முடியாது என்று இயேசு சொல்லுவார். அப்போ நோன்புக்கு அவ்வளவு பவர், சக்தி இருக்கிறது. இந்த பையன் சாப்பிட மாட்டேன்னு படுத்துக்கிட்டான். அன்புக்குரியவர்களே, இப்போ அப்பா பார்க்குறாரு, உனக்கு அவ்வளோ திமிரால கெடலை, போய் அவர் போய் படுத்துருவார். மறுநாள் காலையில் கேட்பார், சாப்பிட்டானா அவன்? இன்னும் சாப்பிடலை, புள்ள பட்னியாக கிடக்கா. கிடக்கட்டும், அவர் போயிடுவார். மதியம் வருவார், சாப்பிட்டானா அவன்? பச்சை தண்ணி கூட பல்ல படுக்காம கிடக்குறான். கிடக்கட்டும் கிடக்கட்டும். அவனுக்கே அவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா அவங்க அப்பா எனக்கு எவ்வளோ இருக்கும் போடா அப்படின்ட்டு போயிடுவார். நைட்டுக்கு வருவார், சாப்பிட்டானா அவன்? சாப்பிடவே இல்லை, சுருண்டு போய் கிடக்குறான். ஆனால் இதுக்குள்ள அஞ்சு ரவுண்டு போயிருக்கும். Praise the Lord. இதுக்குள்ள அஞ்சு ரவுண்டு போயிருக்கும். வழக்கமாக மூணு ரவுண்டு சாப்பிடுவான். அன்னைக்கு மட்டும் ஏ உங்க அப்பா போயிட்டாரா இந்த சாப்பிடு, அஞ்சு வாட்டி சாப்பிட்டுருப்பான். ஆனால் சாப்பிடாத மாதிரியே போய் படுத்து கிடப்பான். அப்பா வருவார். அதுக்கப்புறம் அவன் சாப்பிடலை அப்படின்ன உடனே அப்பாவுடைய மனம் இறங்குகிறது, இறங்குகிறது. இறங்கி கிட்ட போய் இப்போ உனக்கு என்னடா செய்யணும்னு கேட்பாரு. எனக்கு சைக்கிள் வந்தா தான் நான் சாப்பிடுவேன். உடனே சரிடா காலையில் வாங்கி தரேன். ஆஹா, எனக்கு இப்போ வேணும். பூட்டி இருக்கக்கூடிய கதவை நைட்டு பத்து மணிக்கு மேலே போய் கதவை திறந்து கடையை திறந்து அவனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவன் சாப்பிடுவான். இத்தனை காரியத்துக்கும் யாரு முழு முதல் காரணமா இருந்தா? யார் இருந்தா? அம்மா. அம்மா. அன்புக்குரியவர்களே, கடவுள் நம்முடைய செயல்பாட்டை குறித்து, நம்முடைய நடத்தையை வைத்து, நம்முடைய வாழ்க்கை முறையை வைத்து நாம் கேட்டதை கொடுப்பதற்கு தாமதித்தாலும் நம் தாய் அன்னை மரியாள் பரிந்துரைத்து அவனுக்கு அதை கொடு, அவளுக்கு இதை கொடு, அவளை பார், எவ்வளவு நாள் எவ்வளவு நாள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி ஆரோக்கிய அன்னை தன் கரத்தில் இருக்கக்கூடிய குழந்தை இயேசு பாலகனிடம் காதோடு காதாய் ரகசியமாக நம்மை பற்றி நல்ல வார்த்தைகளை சொல்லி சொல்லி பரிந்துரைத்து பரிந்துரைத்து அதை பெற்று தருவார். எனவே ஆரோக்கிய அன்னைக்கு கரங்களை தட்டி நம்முடைய மகிமையை சேர்ப்போம். அன்புக்குரியவர்களே, குடும்பங்களின் வழிகாட்டியாக அன்னை மரியாள் இருக்கிறார். எப்படி இருக்கிறாங்க? மூணு நிகழ்வில் அன்னை மரியாளை நாம் சந்திக்கலாம். மூணு நிகழ்வு. முதலில் அன்னை மரியாள் கபிரியேல் வானதூதரால் மங்கள வார்த்தை சொல்லப்பட்ட உடனே தூய ஆவியாரின் வழியாக அன்னை மரியாள் கருத்தாங்கி விட்டார். கருத்தாங்கிய பிறகு அன்னை மரியாள் ஏஞ்சவனேன்னு வீட்டில் இருக்கல. அன்னை மரியாள் ஓடோடி சென்று உதவி செய்ய போகிறார். பல சமயங்களில் நம்முடைய வாழ்க்கையில நாம ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம், ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம், அல்லது ஒரு நல்ல ஒரு பதவி கிடைச்சிருச்சு, அல்லது நல்ல ஒரு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னா நாம் என்ன செய்ய ஆரம்பிச்சிருவோம்? மற்றவங்க தான் என்ன வந்து பார்க்கணும், நான் போய் பார்க்க மாட்டேன், நான் போய் பார்க்க வேண்டிய என்ன அவசியம் இருக்கு என்கின்ற ஒரு மமதை நம்முடைய மண்டைக்குள் ஏறுகிறது. ஆனால் அன்னை மரியாள் கடவுளின் மகனை கருத்தாங்கினாலும் அன்னை மரியாள் எப்போதுமே தாழ்ச்சி உள்ளத்தோடு இருந்தார். மன தாழ்ச்சி என்கின்ற பண்பு குடும்பத்தை வழிகாட்டக்கூடிய ஒரு நற்பண்பு. இன்றைக்கு நமக்கு நமக்கு அந்த மனத்தாழ்ச்சி என்கின்ற பண்பு இருக்கிறதா? அன்னை மரியாள் முதலில் நமக்கு கற்றுக் கொடுப்பது அந்த மனத்தாழ்ச்சியை தான். அன்னை மரியாள் ஓடோடி சென்று எலிசபெத்திற்கு உதவி செய்ய போகிறார். எலிசபெத்துக்கு உதவி செய்ய போகிற பொழுது குழந்தை, எலிசபெத்தின் வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய குழந்தை தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு மகிழ்ச்சியால் துள்ளிற்று, மகிழ்ச்சியால் துள்ளிற்று. அன்புக்குரியவர்கள், இன்றைக்கு நம் தாய் அன்னை மரியாள் நம்முடைய வீடுகளில் வர வேண்டும் என்றால், நம்முடைய இல்லங்களில் தங்க வேண்டும் என்றால், மனத்தாழ்ச்சியோடு இருக்கக்கூடியவர்களுக்கு அன்னை மரியாள் நிச்சயம் வருவார். அன்னை மரியாள் ஓடோடி சென்று உதவி செய்கிறார். இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம ஏதாவது சொல்லிக் கொடுக்குறோமா? நீ ஓடி சென்று உதவி செய், யாராக இருந்தாலும் உதவி செய். அருமையாக ஒரு கவிதை வந்தது. ஒரு விபத்து, ஒரு கவிதை இப்படித்தான் அமைஞ்சிருக்கு. ஒரு விபத்து, அப்ப தந்த தாத்தா உதவி செய்தார், அப்பா பார்த்து விட்டு சென்றார், மகன் செல்ஃபி எடுத்து லைக் செய்ய விரும்பினான். அவ்வளவுதான். அருமையான ஒரு கவிதை. உதவி செய்வதற்கு மனசு இல்லை, மனத்தாழ்ச்சியோடு அன்னை மரியாள் ஓடினார். இரண்டாவது நிகழ்வு அன்னை மரியாள் இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி வாசகம், கானாவூர் திருமணம். அன்புக்குரியவர்களே, கானாவூர் திருமணத்துல அன்னை மரியாளும் இயேசுவும் அழைக்கப்பட்டார்கள். யூதர்களுடைய திருமண விழா என்றாலே ஒரே ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமுமா இருக்கும். நல்லா ஜாலி ஜாலியா இருப்பாங்க, பாட்டு பாடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. அப்படி ஜாலியா இருக்கும்பொழுது இயேசுக்கு வயசு எத்தனை?
இயேசுவுக்கு வயசு தானே ஒரு முப்பது வயசு. அப்பதான் பணி வாழ்க்கைக்குள்ள நுழைய போறார். சீடர்களை, முதல் சீடர்களெல்லாம் அழைச்சிருக்கிறார். இப்போ சீடர்களோடு கானாவூர் திருமணத்துக்கு போயிருக்கிறாரு. அன்னை மரியாளும் போயிருக்கிறாங்க. எல்லாரும் விருந்தினர்கள் தான். ஆனா அன்னை மரியாள் மட்டும் அடுப்பாங்கரைக்கு போனாங்க. அங்க எங்க என்ன நடக்கு, என்ன இருக்கு, என்ன இல்லை அப்படின்னு பார்க்க போனாங்க. ஒரு அம்மாவினுடைய உள்ளம் அப்படிதான் இருக்கும். எந்த ஒரு விழாவாக இருக்கட்டும், அம்மாவுடைய உள்ளம் மட்டும் பதபதைப்போடு இருக்கும், கவனமாக இருக்கும். எது குறையும், எந்த இடத்துல எதுவும் தப்பு நடந்துடக்கூடாது, இந்த நிகழ்வு சுபமாக முடியணும் என்கின்ற ஆதங்கம் அம்மாவுடைய உள்ளத்துக்குள்ள எப்போதுமே இருக்கும். அதே தான் நம்முடைய அம்மா ஆரோக்கிய அன்னை அங்கு அங்கும் இங்குமாக சென்று கொண்டு பார்த்து கொண்டே இருக்கிறார். அங்க ரசம் தீந்துருச்சு. யாருக்கு யாருக்கு ஏற்கனவே மூணு பந்தி ஓடிருச்சு, நான்காம் பந்திக்கு இரண்டு பந்தி ஓடிருச்சு, மூன்றாம் பந்திக்கு காத்துக்கிட்டு இருக்கிறது யார் அப்படின்னா, வாசல்ல ஏழை எளியவர்கள், கால் ஊனமுற்றவர்கள், கண் பார்வை தெரியாதவர்கள், பிச்சை எடுக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வாசலுக்கு வெளியில நிற்கிறாங்க. அவங்களுக்கு ரசம் இல்லை. அப்போ அன்னை மரியாளுடைய உள்ளம் இறங்குகிறது. அன்புக்குரியவர்கள், அந்த இடத்துல அன்னை மரியாள் யார்கிட்ட போய் சொல்லி இருக்கணும்? ரசம் இல்லை, ஒரு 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 குறைபாடு. இந்த குறைபாட்டை யார்கிட்ட போய் சொல்லியிருக்கணும்? கல்யாண வீட்டுக்காரங்க கிட்ட போய் சொல்லியிருக்கணும். அப்படிதானே? மணமகன்கிட்ட போய் சொல்லியிருக்கணும், அல்லது மணமகனுடைய வீட்டாருக்கு அல்லது மணமகளுடைய வீட்டாருக்கோ போய் சொல்லியிருக்கணும். எப்பா ரசம் தீர்ந்துருச்சு, என்னப்பா நீங்க பார்த்து செய்ய வேண்டாமாப்பா அப்படி. இதுதான் யதார்த்தம், இதுதான் யதார்த்தம். ஆனால் அன்னை மரியாள் யார்கிட்ட போனாங்க? இயேசுவிடம் போனார்கள். அன்புக்குரியவர்களே, அன்புக்குரியவர்களே, நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால், ஒரு சோதனை என்றால், ஒரு வேதனை என்றால் நாம் யாரிடம் செல்ல கற்றுக் கொடுத்திருக்கிறோம்? இயேசுவிடம் செல், திருப்பலிக்கு செல், நற்கருணை ஆண்டவரிடம் பேசு, உன்னோடு அவர் வருவார், பயப்படாதே என்று சொல்லி இயேசுவிடம் சென்று அன்னை மரியாள் சொன்னதை போல நம்முடைய பிள்ளைகளுக்கு இயேசுவை நாடு என்கின்ற வழியை நாம் காட்டியிருக்கின்றோமா? அன்னை மரியாள் இன்றைக்கு அழகான குடும்ப வழிகாட்டி என்றால் முதலில் உனக்கு வழிகாட்டுவது, முதலில் நீ செல்ல வேண்டிய இடம் இயேசுவிடம். உன்னுடைய பிரச்சனையை தூக்கிட்டு இயேசுட்ட போ, நற்கருணை ஆண்டவர்கிட்ட போ, அதுக்கப்புறமா கடவுளே உனக்கு வழிகாட்டுவார். என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது என்கின்ற ஞானத்தை, நிதானத்தை கடவுள் கொடுப்பார். இதுதான் அன்னை மரியாள் செய்தது. அன்னை மரியாள் நேரடியாக இயேசுவிடம் சென்றார், இயேசுவிடம் சொன்னார். இயேசு அசட்டத்தனமா ஒரு பதில் சொல்றாரு. என்ன சொல்றாரு? அம்மா, அதுக்கு நாம என்ன செய்ய முடியும்? அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? ஏன் நேரம் இன்னும் வரலையே? அப்போ அன்னை மரியாள் அந்த இடத்துல ஒருவேளை கடிந்து கூட சொல்லி இருந்திருக்கலாம், இல்லையா? கடிந்து கூட சொல்லி இருந்திருக்கலாம், மகன்கிட்ட உரிமையோட சொல்லி இருந்திருக்கலாம். எப்பா என்னப்பா இன்னும் நேரம் வரல, நேரம் வரல, நீ இன்னும் எந்த நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிற? அங்க பார், எத்தனை ஏழை எளியவர்கள் வாசல்ல ரசம் இல்லாம பட்னியா நிக்கிறாங்க, அவங்களுக்கு ரசம் வேணும். இன்னும் நேரம் வரல நேரம் வரலன்னா இதுதான்ப்பா நேரம் என்று சொல்லி இயேசு முதல் அற்புதத்தை செய்வதற்கு தூண்டியவள் நல் வழிகாட்டி அன்னை மரியாள். இயேசுவுக்கே இதுதான் தகுந்த நேரம் என்று சொல்லி குடும்பத்தின் தலைவியாக நின்று வழிகாட்டியவள் அன்னை மரியாள். எனவே அன்னை மரியாளுக்கு மீண்டும் முறை மகிமை சேர்க்கும் விதமாக கரங்களை தட்டுவோம். அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாள் சொன்ன உடனே ஆண்டவர் இயேசு செய்யற அப்படின்னு சொல்லிட்டாரா? இல்ல. அவர் செய்யறேன்னு சொல்றதுக்கு முன்னாடியே அன்னை மரியாள் போய் பணியாளர்கள்ட்ட சொல்லிட்டாங்க, அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். ஏன் அப்படி சொல்லணும்? இயேசுதான் இன்னும் பதிலே சொல்லலையே. சரிம்மா நான் பார்த்து செய்யறேன், ஏதாவது ஏற்பாடு பண்ணுவோமா அப்படின்னு ஏதாவது ஒரு வார்த்தை ஒன்றும் சொல்லலை. ஆனா சொல்றதுக்கு முன்னாடியே அன்னை மரியாள் சென்று பணியாளர்களிடம் சொல்லுகிறார், அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் கேட்டு என் மகன் இல்லை என்று சொல்ல மாட்டான். மரியே வாழ்க, மரியே வாழ்க. இன்னைக்கு ஆரோக்கிய அன்னையிடம் அன்னையிடம் நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் அத்தனையும் அம்மா தாயே உம் திருமகனிடம் இருந்து பெற்றுத்தாரும் என்று கேட்கின்ற பொழுது அன்னை மரியாள் சொன்னால், அன்னை மரியாள் பரிந்து பேசினார் என்றால், அன்னை மரியாள் சொல்லி வேண்டி கிடைக்காமல் எந்த வரமும் இருக்காது. எனவேதான் அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்லி இயேசுவின் பதிலுக்காக காத்து கொண்டிருக்கவில்லை. உடனே சொன்னார், அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். ஏன்னா என் புள்ள என் பேச்ச கேட்பான், நான் பரிந்து பேசுறத, நான் பரிந்து வேண்டி செபிக்கக்கூடிய ஜெபத்தை என் மகன் கேட்பான், நிச்சயம் செய்வான் என்கின்ற ஆழமான நம்பிக்கை. அன்புக்குரியவர்களே, அந்த நம்பிக்கை நம்முடைய குடும்பங்களில் இருக்கிறதா என்று சிந்தித்து பார்ப்போம். மூன்றாவது மூன்றாவது அன்னை மரியாளை திருத்தூதர்கள் மத்தியில் பார்க்கலாம். திருத்தூதர்கள் மத்தியில் அன்னை மரியாள் என்ன செய்தார்? எல்லாரும் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க, பயந்து நடுங்கி கதவை பூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரையும் ஒன்று சேர்க்கக்கூடிய பணியை அன்னை மரியாள் செய்தார். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்க வீட்லேயோ உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உங்க மகனோ மகளோ அல்லது உங்க மகனோ மகளோ யாராவது ஒருத்தரை கூட்டா சேர்ந்து எல்லாரும் போறாங்க, ஒரு நீச்சலுக்கோ ஒரு கிணத்துக்கோ போகிறாங்க. அந்த கிணத்துக்குள்ள எல்லாரும் விழுந்து குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உங்கள் மகனோ மகளோ யாரோ இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாம் என்ன சொல்லுவோம்? கூட போனவனெல்லாம் துரோகிங்களா, பாவிங்களா, என் பிள்ளைய கூட்டிட்டு போய் கொன்னுட்டீங்களடா, அப்படிதானே சொல்லுவோம், அப்படிதானே சொல்லுவோம். வெறுப்போம் இல்லையா? ஆனால் அன்னை மரியாளை பாருங்களேன், சீடர்கள் அத்தனை பேரும் இயேசுவை விட்டு ஓடி போனார்கள். ஏ அன்னை மரியாளுக்கு நல்லாவே தெரியும். ஏனால் சிலுவை அடிவரை அன்னை மரியாள் மட்டும்தான் நின்றார். யோவான் நற்செய்தியாளர் யோவான், திருத்துதர் யோவானும் கூட நின்றார், அவ்வளவுதான். மற்ற பேரு, மற்ற பதினோரு பேரு எங்க போனாங்கன்னே தெரியல, ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. இப்ப இயேசு உயிர் தெழுந்து விட்டார் என்று சொன்ன உடனே எல்லாரும் வந்து கூடி நின்று ஜெபிக்கிறாங்க. அப்ப அன்னை மரியாளுக்கு கோபம் வருமா வராதா? என்ன சொல்லியிருப்பாங்க? இப்படி அநியாயமா விட்டுட்டு ஓடிட்டீங்களடா, துரோகிங்களா, பாவிங்களா என்று சொல்லி அன்னை மரியாள் திட்டியிருந்திருக்கலாம். ஆனால் அன்னை மரியாள் அப்படி செய்யல. அன்னை மரியாள் எல்லோரையும் ஒருங்கிணைக்கிறார், மன்னிக்கிறார், ஏற்றுக்கொள்ளுகிறார். அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாளுடைய உள்ளம் நிதானமான உள்ளம். அன்னை மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்ன போதும் சரி, இயேசு சிலுவையில் துன்ப இயேசுவின் பாடுகளை பார்த்த போதிலும் சரி, அன்னை மரியாள் எந்த சலனமும் பெறல. அன்னை மரியாள் மகிழ்ச்சியோட, ஆஹா என் புள்ள என் புள்ள தாவீதின் அரியணையை பெறுவான் அப்படின்னு சொல்லி மார்தட்டி சந்தோஷத்தோட கை தட்டிக்கிட்டு இருக்கல. அதே சமயத்துல இப்படி என் மகன் அநியாயமா கொன்னுட்டேங்களாடா என்று சொல்லி அழுது புலம்பவும் இல்லை, நிதானமாக இருந்தார். ஒரு குடும்ப வழிகாட்டிக்கு மிகவும் அவசியமான பண்பு நிதானம். நிதானம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிதானம் இருக்கிறதா? என்னுடைய சொல்லில், என்னுடைய செயலில், என்னுடைய என்னுடைய நடத்தையில் நான் நிதானமாக இருக்கிறேனா? எனவேதான் நிதானத்தை பெற்றுக்கொண்ட அன்னை மரியாளை நம்முடைய பிரார்த்தனையில நம்ம சொல்றோம், ஞானத்திற்கு இருப்பிடமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நிதானம் எங்க இருக்கிறதோ அங்கே ஞானம் பிறக்கும். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அன்னை மரியாள் பிறந்த தினம். குடும்பத்தின் வழிகாட்டியாக நம்முடைய வாழ்க்கையில் நம்மோடு பயணிக்கக்கூடியவள், நமக்கு எல்லோருக்கும் அன்னையாக இருக்கக்கூடியவள், மன தாழ்ச்சியோடு நிதானத்தோடு வாழ்வில் இயேசுவை சந்திக்க கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு மனத்தாழ்ச்சியை கற்றுக் கொடுப்போம், நிதானமாக இருப்பதற்கு கற்றுக் கொடுப்போம், பிறருக்கு உதவி செய்ய கற்றுக் கொடுப்போம். அன்னை மரியாள் குடும்பங்களின் வழிகாட்டியாக நம்மோடு எப்பொழுதும் பயணித்துக் கொண்டிருப்பார். ஆமென்.